அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், உங்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? நீங்கள் துஆக்கள் கேட்டவுடனேயே உங்களுக்கு பதில் கிடைக்க வேண்டுமா? அதற்கு மிகச்சிறந்த ஒரு வழிமுறை இருக்கின்றது. அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய இந்த 14 வசனங்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை மிகவும் வேகமாக கபூல் செய்கின்றான். நமக்கு மிகவும் வேகமாக அல்லாஹ் பதில் வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த 14 வசனங்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே 6000க்கும் மேற்பட்ட வசனங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு வசனங்களுக்கும் பலவிதமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அல் குர்ஆனினுடைய ஒவ்வொரு வசனமும் மிகவும் முக்கியமான வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலே மிகச் சிறந்த வசனங்கள், அதாவது சஜிதாவுடைய வசனங்கள், அல் குர்ஆனிலே 14 சஜிதாவுடைய வசனங்கள் இருக்கின்றது. இந்த 14 வசனங்களையும் நாம் ஒரே அமர்வில் ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். நம்முடைய துஆக்கள் மிகவும் வேகமாக பூர்த்தி செய்து தரப்படும். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள் நீங்கும். இந்த அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய இந்த 14 சஜிதாவுடைய வசனங்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். வளமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.